Hello friends, நல்லா பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு மதுரை கையேந்தி பவனோட இந்த தக்காளி சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 4 இட்லி கூடவே சேர்த்து சாப்பிடுவீங்க. நல்லா காரசாரமாக ருசியாக இருக்கிற இந்த தக்காளி சட்னியை இட்லியோட மட்டும் இல்லை, தோசையோடையும் தொட்டு சாப்பிட அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு வானலில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் இந்த சட்னிக்கே நல்ல ஒரு ருசி கொடுக்கும். நல்லா ஒரு நிமிஷம் போல் வறுத்த பிறகு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரும். இந்த டைமில் 3 போல் காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, இது கூடவே பூண்டு பல் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 2 சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் போல் இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னியோட ருசியே இதை வதக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா எல்லா பொருளையும் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ருசியாக வரும். இப்போ இது கூடவே 300 கிராம் போல் நல்லா பழமாக பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போக தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்காமல் இருந்தால் சட்னி ஒரு மாதிரி பச்சை வாசனை வீசும். இப்போ தக்காளி வதங்கி நல்லா இந்த அளவுக்கு வந்த பிறகு இப்போ இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது கூடவே அரைக்கட்டு போல் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியோடு சேர்த்து மல்லித்தழையும் நல்லா வதங்கி வரணும். அதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எத்தனை வகையான சட்னி அரைச்சாலும் ஹோட்டலில் செய்கிற சட்னி மாதிரி அதே டேஸ்ட்டில் அரைக்கணும்னு நினைப்போம். இந்த சட்னியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கையேந்தி பவன் கடையில் செய்கிற அந்த சட்னியோட டேஸ்ட்டு கண்டிப்பாக இந்த சட்னிலையும் இருக்கும். இப்போ தக்காளி மல்லித்தழை நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளிலாம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மதுரை கையேந்தி பவன் தக்காளி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற வீடியோவையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் உடனே பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.